Hello friends, welcome to Thamizhan Raj I A S Academy. So இன்றைக்குமே நம்ம வந்து காலையிலேருந்து நம்ம வந்து ஒரு லைவ் டெஸ்ட்டை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி மார்னிங் ஒரு லைவ் அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? சரி, ஓகே. ஸோ உங்களுக்கு ஆடியோவில் ஏதாவது மிஸ்மேட்ச் இருக்குது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதர்வைஸ் நம்ம வந்து கண்டினியூ பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ நம்ம எப்படி நம்ம வந்து டெய்லி நம்ம ஈவினிங் நம்ம லைவ் டெஸ்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி இனிமேல் மார்னிங் செஷன் ஒரு டைம் நமக்கு வந்து லைவ் செஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக மார்னிங்கும் நிறைய பேர் படிச்சுட்ருக்காங்க, அவங்களுக்கும் லைவ் வேணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து பதினொன்று முப்பது இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நாளையிலேருந்து நமக்கு வந்து பதினோரு மணிக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கும். சரிங்களா? ஸோ இது கம்ப்ளீட்டான ஒரு மாடல் டெஸ்ட் மாதிரி தான் இருக்க போது. ஹிஸ்ட்ரியோட கண்டென்ட்டு, தமிழோட கண்டென்ட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த மாடல் டெஸ்ட்டில் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ லைவ் வந்திருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதுக்குள்ளே வீடியோட லிங்க்கை நம்மளுடைய குரூப்பில் மட்டும் நான் ஃபார்வர்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஆடியோவில் ஏதாவது மிஸ்மேட்ச் இருக்குது அப்படின்னாலும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ அதர்வைஸ் நம்ம வந்து டேரெக்டாக கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? சரி, எத்தனை பேர் லைவ் வரீங்க அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான். ஓகேவா? ஏன்னா சடனாக வந்திருக்கோம். நாளையிலேருந்து உங்களுக்கு நாங்கள் வந்து லைவை இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வருவோம். ஓகேங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா முதல் கேள்வியை? ஸோ லைவில் வந்திருக்கக்கூடிய பர்சன்ஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கேட்கலாம். இல்லை இந்த டெஸ்ட் சீரீஸ் எப்படி கண்டினியூ ஆகும், எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலுமே நீங்கள் வந்து கேட்கலாம். சரிங்களா? ஸோ ஆடியோ அப்படிங்கிறத நான் எங்கள் சைடு செக் பண்ணி பார்த்துக்கிறோம். உங்களுக்கு ஆடியோவில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே, ஆடியோவில் எந்த அளவுக்கும் டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். Yes, Jagadeeswari hi hi, good morning. Maniguru hi, good morning. Okay, முதல் கேள்வி, குதுப் மினாருக்கு அருகேயுள்ள இரும்பு தூண் உருவாக்கியவர் யார்? Option A Vikramadithyar, option B Mahendravarman, option C இரண்டாம் புலிகேசி, ஆப்ஷன் டி ராஜசிம்மன். டைரக்டாக ஆன்சர் பண்ணலாம். குதுப் மினாருக்கு அருகேயுள்ள இரும்பு தூணை உருவாக்கியவர் யார்? விக்ரமாதித்யரா, மகேந்திரவர்மனா, இரண்டாம் புலிகேசியா, ராஜசிம்மனா? முதல் கேள்வி, டைரக்டாக ஆன்சர் பண்ணலாம். சூப்பர். முதல் கேள்விக்கு உண்டான சரியான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குதுப் மினார். சரிங்களா? குதுப் மினாருக்கு ஆப்ஷன் ஏ விக்ரமாதித்யர் அப்படிங்கிறது தான் முதல் கேள்விக்கு உண்டான சரியான பதில். சரிங்களா? சூப்பர். மணிகுரு ஆப்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜெகதீஸ்வரி ஆல்சோ ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க. இரும்புத்தூண் விக்ரமாதித்யர், அவருடைய நிக் நேம் விக்ரம் சார்ந்த எல்லாமே இவர் தான் வந்திருக்கும். கரெக்டு தானே? இரண்டாவது கேள்வி, போர்களில் வெற்றி பெற்றதன் நினைவாக நடத்தப்படக்கூடிய வேத கால சடங்கான குதிரையை பலியிடக்கூடிய வேள்வியை மீண்டும் நடைமுறைப்படுத்தியவர் யார்?
மீண்டும் நடைமுறைப்படுத்தியவர் யார்? ஸோ அந்த குதிரையை பலியிட்டு அதோடைய கொழுப்புகள் மூலமாக மன்னர் வந்து சாப்பிட்டுட்டு அதனுடைய மாமிசத்தை மக்களுக்கு வந்து போடுவாங்க அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அந்த வெட்டுவாங்க. ஸோ அங்கே எந்த ஏரியாலாம் அது வந்து கவர் பண்ணுதோ அதெல்லாம் இவங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி தானே? இதை யார் அறிமுகப்படுத்தினா ரெண்டு மறுபடியும் அப்படிங்கிறதான் கொஸ்டின். சூப்பர். செகண்ட் கொஸ்டினுக்கு ஜெகதீஸ்வரி ஆப்ஷன் டி கொடுத்துருக்காங்க. சூப்பர். எஸ், சரியான பதிலுமே ஆப்ஷன் டி தான், சமுத்திரகுப்தர் தான். ஸோ அலகாபாத் தூண் கல்வெட்டு, சமுத்திரகுப்தர். ஸோ கவி, கவி பேரரசு, கவிஞானி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தன்னை வந்து ஒரு கவி ராஜா அப்படிங்கிற மாதிரி அழைச்சிக்கிட்டாரு. வீணையில் வந்து தன்னுடைய காயினில் வந்து வீணை வாசித்த மாதிரிலாம் போட்டிருப்பார் அப்படின்லாம் பார்த்துருப்போம். ஓகே, தென் அடுத்து மூணாவது கேள்வி. மொத்தம் நான் வந்து நாலு கூற்று கேட்டிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு கூற்று, ஹூணர்களினுடைய படையெடுப்பை ஹீனர்களின் படையெடுப்பை சந்தித்த குப்த மரபை சார்ந்தவர் யாருன்னா ஸ்கந்தகுப்தர். ஃபஸ்ட்டு ஆப்ஷன், ஹீனர்களின் படையெடுப்பை சந்தித்த குப்த மரபை சார்ந்தவர் ஸ்கந்தகுப்தர். செகண்ட் ஆப்ஷன், மிகச்சிறந்த குப்த பேரரசர்களில் கடைசி பேரரசர் பாலாதித்யர் முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூணாவது, குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் வந்து விஷ்ணுகுப்தர். நாலாவது, ஹர்ஷர் தனது ஆட்சி அதிகாரத்தை தென்னிந்தியாவில் பரப்புவதற்கு மேற்கொண்ட முயற்சிகளை தடுத்து நிறுத்தியவர் சாளுக்கிய அரசர் முதலாம் புலிகேசி. இந்த நாலு கூற்றுல எது சரி எது தவறு அப்படிங்கிறதான் கேட்குறேன். ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் மூணு தவறுன்னு கொடுத்துருக்கேன். ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டு மற்றும் நாலு தவறுன்னு கொடுத்துருக்கேன். ஆப்ஷன் சி ரெண்டு மூணு தவறுன்னு கொடுத்துருக்கேன். ஆப்ஷன் டி நாலு மட்டும் தவறு அப்படின்னு கொடுத்துருக்கேன். எஸ், கேள்வி எண் மூணு. மூணாவது கேள்விக்கு ம கூற்றை பார்த்துக்கோங்க மறுபடியும். ஒன்று மூணு நாலு ஒன்று மூணு நாலு. ஹீனர்களின் படையெடுப்பை சந்தித்த குப்த மரபை சார்ந்தவர் ஸ்கந்தகுப்தர். மிகச்சிறந்த குப்த பேரரசர்களின் கடைசி பேரரசர் பாலாதித்யர் முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தென் குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். மேலே கேட்டதில் தவறானது எது அப்படிங்கிறதான் கொஸ்டின். தவறானது எது நல்லா பார்த்துக்கோங்க. நாலாவது, ஹர்ஷர் தனது ஆட்சி அதிகாரத்தை தென்னிந்தியாவில் பரப்புவதற்கு மேற்கொண்ட முயற்சிகளை தடுத்து நிறுத்தியவர் சாளுக்கிய அரசர் முதலாம் புலிகேசி அப்படிங்கிறதான். எஸ், நாலாவது கேள்விக்கு சூப்பர். நாலாவது கேள்வியா மூணாவது கேள்வியா? எஸ், மூணாவது கேள்வி. மூணாவது கேள்விக்கு நாலு மட்டும் தவறு அப்படிங்கிறதான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஜெகதீஸ்வரி கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பர். நாலாவது கேள்வி பாருங்க. குப்தர்களின் அலுவலக மொழி சமஸ்கிருதம். ஆப்ஷன் பி ரகுவம்சம் என்ற நூலின் ஆசிரியர் காளிதாச. ஆப்ஷன் சி குமார சம்பவம் என்ற நூலின் ஆசிரியர் காளிதாச. ஆப்ஷன் டி சந்திர வியாகரணம் என்ற இலக்கண நூலின் ஆசிரியர் பாணினி. இதில் கேட்டது பொருந்தாதது எது அப்படிங்கிறதான் கொஸ்டின். இதில் கேட்டது பொருந்தாதது எது? குப்தர்களின் அலுவலக மொழி சமஸ்கிருதம், ரகுவம்சம் என்ற நூலின் ஆசிரியர் காளிதாச, குமார சம்பவம் என்ற நூலின் ஆசிரியர் காளிதாச, சந்திர வியாகரணம் என்ற இலக்கண நூலின் ஆசிரியர் பாணினி. இந்த நாலுல எது பொருந்தாத ஒரு இணை அப்படிங்கிறதான் கொஸ்டின் கேட்டிருக்கேன்.
ஏதாவது ஒரு சில கேள்விகளுக்கு உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா அந்த கேள்விகளை திரும்ப பாருங்கள். அதர்வைஸ் அதுலேயும் டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு, இல்லை நம்ம எங்கள் சைடு ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னாலுமே கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுக்கு அடுத்த லைவ் வரும்போது அதை நாங்கள் அப்டேட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? சூப்பர். நாலாவது கேள்விக்கு எஸ் மணி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாலாவது கேள்விக்கு சரியான பதில் வந்து ஆப்ஷன் டி சந்திர வியாகரணம் என்ற நூலின் ஆசிரியர் பாணினி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறது தான் இந்த இடத்துல பொருந்தாத ஒரு இணை அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது கேள்விகளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். இது ஆக்சுவலாக வந்து இந்த மார்னிங் செஷனில் ஒரு லைவ் வந்து எல்லாரும் ஆக்டிவாக இருக்கீங்களா, ஸோ இந்த டைம் உங்களுக்கு லைவ் தேவைப்படுதா அப்படின்றதுக்காக தான் இந்த லைவ். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து மார்னிங் செஷனும் ஈவினிங் செஷன் ரெண்டு டைமும் நம்ம லைவ் கொடுத்துட்ருந்தோம். இப்போ கிளாஸஸ் போயிட்டு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு மார்னிங் செஷன் கொடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எங்களுக்கு கிளாஸஸ் மார்னிங் செஷனில் என்னைக்கு இல்லையோ அன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு வந்து லைவ்ல வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஓகே, தென் ஐந்தாவது கேள்வி, குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இரண்டாம் சந்திரகுப்தர், ஸ்ரீகுப்தர், சமுத்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர். சூப்பர். ஐந்தாவது கேள்விக்கு மணிகுரு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுறாங்க. சூப்பர். சரியான பதில் நமக்கு வந்து பார்த்தோன்னா சமுத்திரகுப்தர் தான் மென்ஷன் பண்ணணும். ஸ்ரீகுப்தர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குப்தர்களினுடைய நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் வந்து நமக்கு வந்து அவங்களுடைய நாணய அமைப்பு முறைனா சமுத்திரகுப்தரை தான் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? எஸ். ஐந்தாவது கேள்விக்கு முதலாம் சந்திரகுப்தர் கிடையாது, சமுத்திரகுப்தர். குப்தர்களின் நாணய அமைப்பு முறை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர் அப்படிங்கிறதான் ஐந்தாவது கேள்வி. டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஸ்டினை மென்ஷன் பண்ணிக்கிட்டு கொஸ்டினை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த பேஜஸ் நீங்கள் மறுபடியும் எடுத்து வெரிஃபை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே ஓல்டு கொஸ்டினை பேஸ் பண்ணி கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான் இது எல்லாமே. சரிங்களா? தென் ஆறாவது கேள்வி, டேஸ் கட்டிய காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில் கட்டுமான கோவில் கலைப்பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். என்ன கட்டுமான கோவில்? இரண்டாம் நந்திவர்மன் கட்டினதா, இல்லை மகேந்திர மகேந்திரவர்மனோடதா, மாமல்லனோடதா, அல்லது நந்திவர்மனோடதா? டேஸ் கட்டிய காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில் வந்து கட்டுமான கோவில் கலைப்பாணிக்கு சிறந்த ஒரு உதாரணம் சொல்றாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவிலை கட்டிய நபர் யார் அப்படிங்கிறதான் கொஸ்டின். ஆறாவது கேள்வி, இரண்டாம் நரசிம்மவர்மன், மகேந்திரவர்மன், மாமல்லன், நந்திவர்மன். சூப்பர். ஆறாவது கொஸ்டினுக்கு மணிகுரு ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க, ஜெகதீஸ்வரி ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க. சரியான பதிலும் ஆப்ஷன் ஏ இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படிங்கிறது தான் ஆறாவதுக்கு உண்டான சரியான பதில். ஏழு, மகிஷாசுர மர்தினி மண்டபம் யாருடைய பாணியில் கட்டப்பட்டது? மகிஷாசுர மர்தினி மண்டபம் யாருடைய பாணியில் கட்டப்பட்டது? மாமல்லன் பாணியிலா, மகேந்திரவர்மன் பாணியிலா, அதர்வைஸ் ராஜசிம்மன் பாணியிலா, இல்லை நந்திவர்மன் பாணியிலா? ஏழாவது கொஸ்டின், செவன்த் கொஸ்டின்.
மகிஷாசுரமர்தினி மண்டபம் யாருடைய பாணியில் கட்டப்பட்டது? மாமல்லன் பாணி, மகேந்திரவர்மன் பாணி, ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி. சூப்பர். ஏழுக்கு ஆப்ஷன் பி கொடுத்துருக்காங்க, மகேந்திரவர்மன் சொல்லிட்டு மாமல்லன் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல ஏழுக்கு உண்டான சரியான பதில். சரிங்களா? ஏழாவது கேள்விக்கு உண்டான சரியான பதில் வந்து ஆப்ஷன் ஏ. ஸோ டவுட் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் தப்பு பண்ணியிருக்க கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், அதை வந்து ஒரு டைம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் இன்னொரு டைம் பார்க்கும்போது உங்களுக்கு அதுக்கு வந்து டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே லெவன்த்து டுவெல்த்தோட கண்டென்ட்டும் ஓல்டு கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி தான் அந்த கேள்விகள் எல்லாமே நான் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரது எல்லாமே நார்மல் தான். தப்பு பண்ண கொஸ்டின்ஸை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு டைம் பார்த்துக்கோங்க, என்றைக்குமே அது வந்து தப்பு வராது. தென் எட்டாவது கேள்வி, பொருந்தாத கூற்றை கூறுக. ஆப்ஷன் ஏ, குறுநில மன்னர்களின் பட்டம் சூட்டப்படும் விழா அரசு கட்டிலேறுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ஷன் பி, குறுநில மன்னர்களின் முக்கிய வருவாய் ஆதாரம் அப்படிங்கிறது விவசாயம். ஆப்ஷன் சி, எண்பேராயம் என்பது எட்டு உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழு. ஆப்ஷன் டி, குறுநில மன்னர்களில் ஒட்டுமொத்த ஆட்சி பகுதி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எட் இந்த நாலு கூற்றுல எது பொருந்தாத ஒன்று? கொஸ்டின் நம்பர் எட்டு, குறுநில மன்னர்களின் பட்டம் சூட்டும் விழா அரசு கட்டிலேறுதல். சரி, ஓகே, சரியான பதில் சொல்லிடுறேன். ஆப்ஷன் பி, குறுநில மன்னர்களின் முக்கிய வருவாய் ஆதாரம் விவசாயம் அப்படிங்கிறது தான் இதில் வந்து தவறான ஒரு இணை, அதர்வைஸ் பொருந்தாத ஒரு இணை. ஒன்பதாவது கேள்வி, தன்னை எதிர்த்த சேரர், பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த பதினொன்று வேளார் தலைவர்களின் கூட்டுப்படையை தஞ்சாவூர் பகுதியில் உள்ள வெண்ணி எனும் சிற்றூரில் தோற்கடித்தவர் யார்? Option A Senguttuvan, option B Karikalan, option C Nedunchezhiyan, option D Mudukudumi Peruvazhuthi. ஒன்பதாவது கேள்வி, தன்னை எதிர்த்த சேரர், பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த பதினொன்று வேளார் தலைவர்களின் கூட்டுப்படையை தஞ்சாவூர் பகுதியில் உள்ள வெண்ணி என்னும் சிற்றூரில் தோற்கடித்த நபர் யார்? சூப்பர், ப கரிகாலன். ஆப்ஷன் பி கரிகாலன் தான் சரியான பதில். ப எத்தனை பேர் பாருங்களேன், பதினொன்று வேளார் தலைவர்களும் அது போக சேரர், பாண்டியர் இவங்க எல்லாத்தையுமே அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது. பத்தாவது கேள்வி, கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடைய கல்வெட்டு எது? கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடைய கல்வெட்டு எது? ஹதிகும்பா கல்வெட்டு, புகழூர் கல்வெட்டு, அசோகரின் பதிமூன்றாம் கல்வெட்டு, அழகர்மலை கல்வெட்டு. சூப்பர். பத்தாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க மணிகுரு. சூப்பர், சரியான பதிலுமே ஆப்ஷன் ஏ தான். ஹதிகும்பா கல்வெட்டு அப்படிங்கிறது தான் பத்தாவது கொஸ்டினுக்கு உண்டான சரியான பதில். சூப்பர். கோபி ஆல்சோ ஹதிகும்பா கொடுத்துருக்காங்க, ஜெகதீஸ்வரி ஆல்சோ ஹதிகும்பா கொடுத்துருக்காங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். பனி பதினோராவது கேள்வி, சங்க கால தமிழ் மக்களின் மொழி, பண்பாடு ஆகியவற்றின் உயர் தரத்தை சுட்டிக்காட்டக்கூடிய நூல் எது?
சங்ககால தமிழ் மக்களின் மொழி, பண்பாடு ஆகியவற்றின் உயர் தரத்தை சுட்டிக்காட்டக்கூடிய நூல் எது? தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, அகத்தியம். பதினோராவது கொஸ்டின், சங்ககால தமிழ் மக்களின் மொழி பண்பாடு. சூப்பர். பதினொன்னுக்கு ஆப்ஷன் ஏ ஜெகதீஸ்வரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில். புறநானூறு இல்லை. மொழி பண்பாடு இது எல்லாத்தினுடைய உயர்தரத்தை சுட்டி காட்டக்கூடிய நூல். பொதுவாக சங்க இலக்கியங்கள் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த இடத்துல டாப் மோஸ்ட் அப்படிங்கிறத ஆப்ஷன் ஏ தொல்காப்பியத்தை தான் இதில் வந்து ஆப்ஷன் சூஸ் பண்ணணும். புறநானூரை மென்ஷன் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? புறநானூறு அது வந்து சங்ககால மக்களினுடைய வீரம், போர்த்திறன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரியில் போயிடும். ஓகேங்களா? சரி, பன்னிரெண்டாவது கேள்வி, பௌத்த மாநாடுகளில் தவறானதை கண்டுபிடி. பௌத்த மாநாடுகளில் தவறானது எது? முதலாவது ராஜகிருகம், இரண்டாவது வைசாலி, மூன்றாவது பாடலிபுத்திரம், நான்காவது பீகார். இதில் தவறானது எது அப்படிங்கிறதான் கொஸ்டின். பன்னிரெண்டாவது கொஸ்டின், பௌத்த மாநாடுகளில் தவறானதை கண்டுபிடி. முதலாவது ராஜகிருகம், இரண்டாவது வைசாலி, மூன்றாவது பாடலிபுத்திரம், நான்காவது பீகார். பன்னிரெண்டாவது கேள்விக்கு ஓகே, பன்னிரெண்டுக்கு டேரெக்டாக உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன். அப்போ இது வந்து ஆப்ஷன் டி நான்காவது பீகார் அப்படிங்கிறதான் தவறானது. இதில் சரியானது என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தென் பதிமூணாவது கேள்வி, ரிஷபர், அஜிதானந்தர், அரிஷ்டநேமி என்ற மூன்று தீர்த்தங்கரர்களை குறிப்பிடக்கூடிய வேதம் எது? ரிக்வேதமா, யஜூர்வேதமா, சாமவேதமா, அதர்வண வேதமா? ரிஷபர், அஜிதானந்தர், அரிஷ்டநேமி என்ற மூன்று தீர்த்தங்கரர்களை குறிப்பிடக்கூடிய வேதம் எது? ரிக், யஜு, சாம, அதர்வண. சூப்பர். பதிமூணுக்கு சரியான பதில் ஆப்ஷன் பி யஜூர் வேதம். சரி, இந்த மதம் சார்ந்த கேள்விகள் இப்போ வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடலாம். பதினஞ்சாவது கேள்வி பார்க்கலாம். பல்லவ அரசர்கள் தென்கிழக்கு கடற்கரை பகுதியில் முக்கிய வணிக மையமாக திகழ்ந்தது எது? பல்லவ அரசர்களினுடைய தென்கிழக்கு கடற்கரை பகுதியில் முக்கிய வணிக மையமாக திகழ்ந்த பகுதி எது? மதுரையா, பாராமஹாலா, கேரளமா, காஞ்சிபுரமா? பதினாலாவது கொஸ்டின் வேண்டாம், மதம் சார்ந்த கொஸ்டின். பதினஞ்சாவது கேள்விக்கு டைரக்டாக ஆன்சர் பண்ணலாம்.
சூப்பர். பதினஞ்சுக்கு option D option D option D கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாவது கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் டி காஞ்சிபுரம் அப்படிங்கிறது தான் சரியான பதில். பதினாறு, பொருந்தாத இணை எது? மகேந்திரவர்மன் பாணி மண்டகப்பட்டு மகேந்திரவாடி மாமண்டூர். மாமல்லன் பாணி பஞ்ச பாண்டவர் ரதங்கள் மாமல்லபுரத்தில். ராஜசிம்மன் பாணி காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில். நந்திவர்மன் பாணி சிதம்பரம் நடராஜர் கோவில். இதுல எது தவறான ஒரு இணை? பொருந்தாத ஒரு இணை எது? பொருந்தாத ஒரு இணை எது? சூப்பர். பதினாறுக்கு ஆப்ஷன் டி ஆப்ஷன் டி தான் கொடுத்துருக்காங்க. சரியான பதிலுமே ஆப்ஷன் டி சிதம்பரம் நடராஜர் கோவில் நந்திவர்மன் பாணி அப்படிங்கிறது தவறான ஒரு இணை. பதினேழு, கட்டுமான கோவில்களை முதல் முதலாக கட்டியவர்கள் குப்தர்கள் ஆவார். இதில் பொருந்தாத ஒன்றை கூறு. அஜந்தா மற்றும் எல்லோரா மகாராஷ்டிரா, பாக் அப்படிங்கிறது மத்திய பிரதேசம், உதயகிரி அப்படிங்கிறது மகாராஷ்டிரா. ஆப்ஷன் டி வந்து ஏதும் இல்லை. பதினேழாவது கொஸ்டின். பதினேழு, அஜந்தா மற்றும் எல்லோரா மகாராஷ்டிரா, பாக்குங்கிறது மத்திய பிரதேசம், உதயகிரி அப்படிங்கிறது மகாராஷ்டிரா. ஆப்ஷன் டி ஏதும் இல்லை. உதயகிரி மகாராஷ்டிரா அப்படிங்கிறது இதில் வந்து தவறான ஒரு இணை, ஆப்ஷன் சி. ஸோ செக் பண்ணி பாருங்கள். So yes, super, option C. பதினெட்டுக்கு டேஸுக்கு கவிராஜா அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருந்தாங்க. யாருக்கு கவிராஜா அப்படிங்கிற பட்டம் இருந்துச்சு? முதலாம் சந்திரகுப்தருக்கா, சமுத்திரகுப்தருக்கா, இரண்டாம் சந்திரகுப்தருக்கா, அதுவே ஸ்ரீகுப்தருக்கா? கவிராஜா அப்படிங்கிற பட்டம் நான் முன்னவே பார்த்து முன்னவே சொல்லியிருந்தோம். ஜெகதீஸ்வரி ஒடிஷா அப்படிங்கிறதையும் சேர்த்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு ஆன்சர் சொல்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாலும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம நாளையிலிருந்து லைவில் ஒவ்வொரு கேள்விகளுக்கு உண்டான எக்ஸ்ப்ளனேஷன்ஸோட சேர்த்து நம்ம வந்து பார்த்துடலாம், சரிங்களா? அப்படி பார்க்குறப்போ கொஸ்டின்ஸோட கவுண்ட்டு குறையும், எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கம்ப்ளீட்டாக கொடுத்தோன்னா கொஸ்டின்ஸோட கவுண்ட் அப்படிங்கிறது மட்டும் குறையும், சரிங்களா? சூப்பர். சமுத்திரகுப்தர் அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு கவிராஜா அப்படிங்கிற பட்டம். தன்னை வந்து இசையில் ரொம்ப ஈடுபாடு இருக்கிறதுனால அப்படி அழைச்சிப்பாரு. தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் சேர்க்கப்பட்டது எது? மாமல்லபுரமா, உஜ்ஜயினியா, அஜந்தாவா அல்லது வல்லபியா? பத்தொன்பதாவது கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களின் அட்டவணையில் சேர்க்கப்பட்டது எது? மாமல்லபுரம், உஜ்ஜயினி, அஜந்தா மற்றும் வல்லபி. சூப்பர். பத்தொம்போதுக்கு மாமல்லபுரம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. பத்தொம்போதுக்கு சூப்பர், ஆப்ஷன் ஏ மாமல்லபுரம் அப்படிங்கிறது சரியான பதில். இருபதாவது கொஸ்டின். சாளுக்கிய வம்சத்தின் மிகவும் வலிமை பெற்ற அரசர் யார்? இரண்டாம் புலிகேசி, முதலாம் புலிகேசி, விஷ்ணுவர்தனர், முதலாம் சோமேஸ்வரர்.
இருபதாவது கொஸ்டின், சாளுக்கிய வம்சத்தின் மிகவும் வலிமை பெற்ற அரசர் யார்? சூப்பர், இரண்டாம் புலிகேசி அப்படிங்கிறது தான் இருபதாவது கொஸ்டினுக்கு உண்டான சரியான பதில். சூப்பர். ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த டைமில் உங்களுக்கு வந்து லைவ் வந்தால் ஓகே அப்படின்னா நம்ம வந்து டெய்லியும் காலையில் பதினோரு மணிக்கு நம்ம வந்து இந்த லைவ் செஷன் அப்படிங்கிறத கண்டினியூ பண்ணலாம். டெய்லி நமக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு நைன் பிஎம் அப்படிங்கிற லைவ் இருக்குல்ல, ஸோ இந்த நைன் பிஎம்மோட லைவை நமக்கு வந்து உங்களுக்கு நைன் ஓகே இல்லை அப்படின்னாலும் மென்ஷன் பண்ணுங்கள். எயிட் பிஎம் அப்படிங்கிற டைமுக்கு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இதில் வேறு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம வந்து இதோட பேலன்ஸ் கொஸ்டினை வந்து நான் அடுத்த லைவில் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். அடுத்த லைவ் நாளைக்கு காலையில் இந்த பதினோரு மணிக்கு லைவ் கண்டி லைவ் டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதோட பேலன்ஸ் மொத்தம் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸையும் உங்களுக்கு வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணி முடிக்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. உங்களுக்கு டைம் வேறு ஏதாவது டைமில் உங்களுக்கு லைவ் செஷன் வேணும் அப்படின்னாலும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எங்களுக்கு கிளாஸஸ் இல்லாத டைமில் உங்களுக்கு லைவ் அப்படிங்கிற லைவ்ல வந்து உங்களுக்கு ஃபர்தர் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? சரி, வேறு ஏதாவது ஃபீட்பேக் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் சில முக்கியமான கண்டென்ட்டோட உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். ஓகேங்களா?